அன்புமிக்க பெரியவர்களே, மேடையில் அமைந்திருக்கக்கூடிய படைப்பாளர்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன். யாரும் பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷத்தில் என்னுடைய உரையை நிகழ்த்துகிறேன். ஏன்னா எனக்கு அப்புறம் கடைசி மிடரை குடிப்பதற்காக தோழர் இளங்கோ இருக்கிறார். அவருக்கு கிடைக்குமா என்றும் தெரியாது. காலி போத்தலோடு தான் நாம் இங்கிருந்து கிளம்ப போகிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம தாமியசா கூட்டங்களில் நடக்கும் பொழுது ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிடுவோம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரக்கூடியவங்கள் கட்டாயம் புத்தகங்கள் வாங்கி போங்க அப்படின்னு சொல்லிடுவோம். சரி, வாங்காமல் போனால் என்ன ஆகும் அப்படின்னா ரத்தங்கக்கி சாவிங்க என்று அறிவிப்பு. எல்லோருக்கும் அவரவர் உயிரின் மீது பயம் இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தோழர் ஜீவ கரிகாலன் அவர்களும் பொட்டியோடு வந்து சேர்ந்திருக்கிறார். அவருக்கு காலி பொட்டியோடு போக வேண்டும், அதாவது பணப்பொட்டியோடு போகணும், புத்தக பெட்டி என்பது காலியாக போக வேண்டும் என சொல்லி இந்த அரங்கில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நாளை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில விருது விழா ஈரோட்டில் நடைபெறுகிறது. அதில் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களை நினைவாக வழங்கக்கூடிய பெண் படைப்பாளுமை விருதை நாளை அந்த மேடையில் பெற இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த எழுத்தாளர் ஆ. வெண்ணிலா அவர்களுக்கு இந்த மேடையில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அநேகமாக இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் தாமியசாவோடு நீண்ட காலமாக உறவில் இருக்கக்கூடிய தோழர்கள் தான். அதுவும் தோழர் ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னாடி அவருடைய டைரி அவர் கையில் இருக்கதோ இல்லையோ, எங்கள் கையில் தான் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து அவர் உரையாற்ற ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ச்சியாக தோழர் இங்கே கூட்டம் இருக்க வரீங்களா, இங்கே கூட்டம் வரீங்களான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கார். அவர் சொந்த வீட்டு நிகழ்ச்சிக்கு போகிறத கூட நம்மகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போகிறார். அப்படி இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் தாமியசாவோடு பெரிய நெருக்கத்தோடும் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுமைகள். அது இமயம் தோழராகட்டும், சமீபத்தில் நடந்த பாபநாச முகாமில் அவரும் நம்ம வெயில் உள்பட தோழர்கள் கலந்து கொண்டாங்க. அதே போல் இளங்கோ கிருஷ்ணன் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு தோழர். இப்படியான ஒரு அரங்கத்தில் பேசுவது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கவிதை தொகுப்பில் அநேகமாக இங்கே மேடையில் வந்து உட்காந்தோன்னே அவங்க அருள்ஜோதி அவருடைய டேபிளில் ஒரே ஒரு புக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க புக்கு அனுப்பலை. அவங்க வந்து என்னென்னா அந்த பிடிஎஃபாக வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க. அதை விரித்து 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 நம்ம படிச்சுட்டே இருந்தோம். நம்ம இங்கே வந்தானா அப்புறம் வாங்கி படிச்சுக்கலான்னு பார்த்தா ஒரே ஒரு புக் அவர்கிட்ட மட்டும் இருக்குது. அதையும் கேட்க வேற அவங்கள்ட்ட முடியாது, புக்கு தருவாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பிட்டு பேப்பர் கையில் இருக்குது, ஆனால் டெக்ஸ்ட் புக் இல்லையே, எந்த கவிதை எங்கே இருக்குன்னு தெரியாதுன்னு நினச்சி அவசர அவசரமாக படிச்சிருக்கேன். படிச்சிருக்கேன்னா மடித்து வச்சுருக்கேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா கவிதையும் நிச்சயம் என்னால் வாசிக்க முடியாது 10 நிமிஷம் இருக்கிறதுனால. இதில் 1-2 கவிதைகளை மட்டும் நான் உங்களிடத்தில் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதில் ஏற்கனவே இந்த சூட்கேஸ் கவிதைகள் குறித்து நிறைய விவரங்களை எல்லோரும் பேசிவிட்டார்கள் என்பதால் அதற்குள்ளே போகல. இதில் வந்து அருள்ஜோதியினுடைய எல்லா கவிதைகளுக்குள்ளும் ஒரு ஒரு காட்சி, ஒரு சிறுகதை போல அதோட அப்படியே டிராவல் ஆகிட்டே இருக்கும். கவிதைகளை எப்படி அணுக வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஒரு அட்டகாசமான வகுப்பை தோழர் வெயில் அவர்கள் எடுத்தார். அதில் அந்த நேரடியாக உரையாடல் நடத்தக்கூடிய இந்த கவிதைகளில் ஒரு பெரிய சிறுகதை, அந்த சிறுகதை வந்து அதை அப்படியே நம்மளை கையை பிடிச்சி அப்படியே அந்த சிறுகதையின் வழியாக அழைச்சிட்டு போகிற தன்மை என்பது பெரும்பாலான கவிதைகளுக்குள் இருப்பதை நான் காண முடியும். குறிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கத்திற்கு முன்பாக ஒரு வீடியோ என்பது ஓடுச்சு. அதிலிருந்த அருள்ஜோதி அவர்களுக்கும் இந்த கவிதை தொகுப்பிற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று ஏற்கனவே தோழர் இமயம் அவர்கள் சொன்னாங்க. உண்மையாலுமே சொன்னால் இந்த கவிதை தொகுப்புக்கும் அந்த அவர் வந்து அந்த உடை, அந்த டாக்டர் நடந்து வர்றது, ஸ்டெப்ஸில் உட்கார்றது, இப்படி இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் எல்லாம் வந்து புங்கை மரம் இருக்கும், பறவை இருக்கும், தெரு இருக்கும், இடிஞ்ச வீடு இருக்கும், மரவள்ளி கிழங்கு இருக்கும். இப்படி வந்து எல்லாமே வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய விஷயமே தான் இருக்குமே தவிர அவங்களுக்கும் இதுக்கும் குறிப்பாக பால்யத்தில் நீந்துதல் இருக்குல்ல, நாம் எவ்வளோ இடத்துக்கு போனாலும் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த பால்யம் என்பது மிக மிக முக்கியமானது. அதுதான் ஒரு எழுத்தாளனை இன்னும் அவனுடைய எழுத்தின் பால் ஒரு பெரிய ஈர்ப்பையோ அது ஒரு பெரிய வடிவத்தையோ உண்டாக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறது. நம்ம சமயவேல் அவர்கள் எழுதிய நிலமும் புனைவும் என்ற அந்த கட்டுரை தொகுப்பில் அவள் வாழ்ந்த இடத்தில் எப்படியான வாழ்வு தன்னுடைய பால்யத்தில் இருந்தது, இப்பொழுது எப்படியாக மாறி இருக்கிறது என்று மிக முக்கியமான ஒரு கட்டுரை தொகுப்பை கொண்டு வந்தார். அருள்ஜோதியினுடைய கவிதைகளை வாசிக்கும் போது எல்லா இடங்களிலும் அந்த அந்த பால்யத்தின் வழியாக அவர் பார்த்த அந்த நிலம், அந்த தெரு, அந்த இருக்க மக்கள், அவருடைய உரையாடல், உறவுகள், குறிப்பாக வந்து அவங்களோட அத்தை பற்றி இந்த கவிதைகள் வரும், அம்மாவை பற்றி வரும், அப்பாவை பற்றி வரும். எல்லா இடத்திலும் எல்லா உறவுகள் குறித்தும் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அழகான ஒரு சிறுகதையை வாசித்தது போல இருக்கும். அதில் இருக்கக்கூடிய 1-2 கவிதைகளை மட்டும் உங்களிடத்துல நான் வந்து பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். இந்த இந்த நிகழ்ச்சியின் நடக்கும் பொழுது வந்து மேலையும் கீழையுமாக நடந்து கொண்டே இருக்கார் ஒருவர். நம்ம பாலகிருஷ்ணன் சார் சொல்லிகிட்டே இருந்தார், நடந்து கொண்டே இருக்கார். எனக்கு அந்த கதையை படித்தும் பொழுது, அதுவும் அந்த கதையை அந்த கவிதையை படிக்கும் பொழுது அது சொன்ன அந்த வார்த்தை கருத்தா அந்த ஆலமரம், அவங்க அப்பா பற்றி சொல்றாரு, டக்குன்னு அவர் வெக்கப்படுறாரு, இதுதான் வாழ்க்கை. கருத்த அந்த ஆலமரம் அப்படின்னு அந்த வார்த்தை, அந்த அந்த கருத்த ஆலமரம்னு அந்த அந்த காட்சியே ரொம்ப அழகான ஒரு காட்சி. அவர் யார் வந்தாலும் இப்படி கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிற, மறுபடியும் வெளியே போகிற கூப்பிட்டு வராரு. இதுக்கு நடுவில் வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டியூட்டி இருக்குல்ல, அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது வந்து புத்தகம் வந்து வாங்கிட்டாங்கன்னா கையெழுத்து வாங்குறது வாங்கி தர சொல்லி கேட்குறாங்க. நேராக அருள்ஜோதிட்ட கொடுக்குறாங்க. அருள்ஜோதிட்ட வந்து உன்னோட ஆட்டோகிராஃப் கேட்குறாங்க, போட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி நீட்டுறாங்க. அந்த அம்மா சொல்லும் போது அந்த அம்மா முகத்தில் அப்படி ஒரு வெக்கம், ஒரு புன்னகை இருக்கிறத பார்த்தேன். ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்திய இந்த குடும்பத்தாருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
இந்த கருத்த ஆலமரத்தை பற்றியான இந்த கவிதையை நான் உங்களிடத்து பகிர்ந்து, மொத்தம் 2 கவிதை தான், யாரும் பதற வேண்டாம். வெள்ளை உடுப்பணிந்த இந்த கருத்த ஆலமரம் கரெக்டு தான், சோர்வடைந்ததை பார்த்ததில்லை. இன்று வரை நான் தன் விழுது பரப்பி வசந்தம் வீசி நிழல் தந்து அனைவரையும் அணைத்து வலிக்காமல் சிரிக்கும் அந்த புயலுக்கு அந்த ஆலமரம். என் கல்லூரி கால இன்ப சுற்றுலாவெல்லாம் மடையடைத்து நீர்ப்பாய்ச்சி வெறுங்காட்டில் நீ விழித்திருந்த பொழுதுகளின் இரவுகளிலிருந்து திருடப்பட்டது அப்பா. கோலமிட எல்லோரும் ஆணையிட நீயோ தோட்டத்து கிணற்றில் நீச்சல் பழக்கினாய். வாசல் தாண்ட குறிபார்க்கும் ஊரில் வானம் தாண்ட கனவுகள் வளர்த்தாய் நீ. பெண்ணடிமை பேசும் கூட்டத்தில் என் விரல் பிடித்து அரசியல் பழக்கினாய் நீ. தங்கம் சேகரிக்கும் கூட்டத்தின் மத்தியில் என் கோப்பைகளும் பதக்கங்களும் சேகரித்தாய் நீ. கூட்டுக்குள் அடைக்காமல் கிளியாய் வளர்க்காமல் எல்லை தாண்டி செல்லும் பருந்தாய் வளர்த்தாய். பேருந்து செல்லாத ஊரிலிருந்து உன் உள்ளங்கை கொடுத்த கதகதப்பில் அமெரிக்கா வரை தனியாக பயணித்தவன் நான். நான் வழுக்கி விழுந்த தருணங்களிலெல்லாம் உன் முதுகு வளைத்து நான் அறியாமல் ஏணியானாய் நீ. தோல்வியில் துவண்டாலும் நெஞ்சுருகி நின்றாலும் உன் மடிதானே எனக்கு கதகதப்பு. பல நூறு சாமியும் 1000 புத்தகமும் உன் ஒற்றை தலை வருடலில் மறந்து போகும் எனக்கு. தேவைப்பட்ட போதும் ஆசைப்பட்ட போதும் உலுக்கி எடுத்து கொள்ள மகளுக்காய் பூக்கும் அன்பெனும் ஆண் தேவதை அப்பா என்று கவிதை. அவருடைய ஒரு நீண்ட அந்த வாழ்க்கையும் அந்த மகளோடு அவள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நெருங்க உறவும் அந்த அன்பும் அதை ஏதாவது ஒரு இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று தகித்து கொண்டே இருந்த அருள்ஜோதி தன்னுடைய கவிதை தொகுப்பில் அப்பாவை பற்றியான ஒரு கவிதை கட்டாயம் இருக்க வேண்டும் என சொல்லி அந்த கருத்த ஆலமரத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு ஆண் தேவதை தான் என்னுடைய அப்பா என சொல்லக்கூடியது பின்னால் அவருடைய நீண்ட தியாகமும் அதற்குள்ள இருக்கும், பெரும் வாழ்வும் அதற்குள்ள இருக்கும், பெரும் இன்பம் எல்லாம் கலந்த ஒரு ஜீவனை இந்த தொகுப்புக்குள் கொண்டு வந்திருக்கிறார். இப்படி அப்பாவை பற்றி ஒரு இடத்துல அப்படியே பேசிக்கொண்டே இருக்கவர் தன்னுடைய அத்தையை பற்றி ஒரு இடத்துல பேசுவார். அது ஒரு ரொம்ப கனமான ஒரு கவிதை. அதே போல அருள்ஜோதியினுடைய கவிதைகளில் ஏற்கனவே குலைசாமி கவிதையை பற்றி ஏற்கனவே சொன்னாங்க. குலசாமி கவிதை என்பது மிக முக்கியமான ஒரு கவிதை.
ஏற்கனவே நம்ம தோழர் வெயில் அவர்கள் அந்த கவிதையை சொல்லி முடித்தார். விவாதம் சூடாகி கொண்டிருக்க தீட்டிய அரிவாளுடன் கைகோத்து வருகிறார்கள் வரப்பு பிரச்சனையில் பேச்சுவார்த்தை நின்று போன அண்ணன்கள் இருவரும் வந்து என்ன பண்ண போறாங்க, தன்னுடைய தங்கையை கொலை செய்ய போகிறார்கள். எதற்கு கொலை செய்ய போகிறார்கள்? ஏன்னா அவன் வேறு ஒரு சாதியைச் சேர்ந்தவரை அவர் காதலித்து விட்டார், திருமணம் செய்து விட்டார். அவளால் பெரும் தலைகுனிவு ஏற்பட்டது, அவரை கொல்ல வேண்டும் என்று. நம்மளுடைய குலைசாமிகளாக நாம் கொண்டாடக்கூடிய எல்லோருமே வந்து ஏதாவது ஒரு காரணத்தால் அந்த குடும்பத்தால் ஏதோ ஒரு காலத்தில் கொல்லப்பட்டவர்களாகத்தான் வரலாறு நெடுகிலும் இருக்கிறார்கள். கம்பத்தில் இருக்கக்கூடிய முத்தாளம்மன் ஒரு கோயிலில் ஐப்பசி மாதம் ஒரு 5 நாள் திருவிழா நடக்கும். இந்த 5 நாள் திருவிழாவில் எல்லோரும் சேர்ந்து ஒரு பொம்மை செய்வார்கள். எல்லாரும் ஒரு ஒரு பொம்மை செய்வாங்க. அந்த பொம்மையெல்லாம் செஞ்சு ஒரு 5 நாள் ஒரு பெரிய பூசை நடக்கும். பூசை நடச்சதுக்கு பின்னாடி அந்த கடைசி நாட்கள் மாலையில் அங்கே இருக்கக்கூடிய குளத்தங்கரையில் கொண்டு வந்து அந்த பொம்மைகள் எல்லாம் வைத்து எல்லோரும் ஒரு கட்டையை கொண்டு, உருளைக்கட்டையை கொண்டு அதை அடித்து உடைப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன என்று ஒரு ஆய்வை நோக்கி போகும் பொழுது, அங்கிருந்தக்கூடிய முத்தாளம்மன் அங்கே இருக்கக்கூடிய பறையர் சாதி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவனை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்ததால் தன்னுடைய சாதி பெயர் கெட்டு போனதற்காக அவளை ஊரெல்லாம் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா இளம்பெண்களையும் நிற்க வைத்து, நீங்க ஓடி போனாலும் இதுதான் நடக்கும் என சொல்லி எல்லோரும் முன்பாக அந்த குளத்தில் வைத்து அடித்து, அதே போல் கட்டையால் அடித்து கொலை செய்கிறார்கள். அப்படி அடித்து கொலை செய்ததை பார்த்த குழந்தைகள் எல்லோருக்கும் காய்ச்சல் கண்டுவிட அவள் விட்ட சாபம்தான் இந்த ஊர் முழுக்க பேயா ஆட்டுது. அப்போ அவளுக்கு நாம் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு அவளுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் என சொல்லி அவள் பெயரில் ஒரு பொம்மை செய்வது, கடைசி நாள் அதே போல் அடித்து உடைத்து அந்த சடங்கை முடிப்பது என்று நீண்ட காலமாக ஒரு பண்பாடு இருக்கு. நான் முகாம் நாவல் எழுதுவதற்காக இருகலூர் என்ற இந்த பகுதி சேலம் பக்கம் நான் போயிருந்தேன். அங்கே போகும்போது என்னன்னா, அங்கே வந்து தீப்பாய்ச்சி அம்மன் சொல்லிட்டு ஒரு குலசாமி கோயில் இருந்துச்சு. அங்கே போய் கேட்கும்போது என்னன்னா, 2 சின்ன குழந்தையோட தீயோடு ஒரு பெண் இறந்து போனது நினைவாக அங்கே ஒரு கோயில் கட்டிட்டு இருந்தாங்க நான் போகும்போது. அப்போ காலம் முழுக்க இந்த குலசாமிகளாக நாம் வழிபடக்கூடிய எல்லோரும் ஏதாவது ஒரு காலத்தில் அதே குடும்பத்தார் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டவர்களாகத்தான் அந்த குலசாமியுடைய வரலாறு முழுக்க வந்து போகிறது. இந்த சாதி என்பதை 14வது சூட்கேஸில் மறக்காமல் கொண்டு போகக்கூடிய ஒரு ஜென்மங்களாகத்தான் நாம் அமெரிக்கா போனாலும் சோட்டு கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு போகும்போது எங்கெங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டோமே, சாதி எடுத்துட்டு வந்தோமே, இப்போதானே எடுத்துட்டு வந்தேங்கிற மாதிரி எங்கே போனாலும் வந்து தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு மனிதராக நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை மிக கவனமாக எல்லா இடத்திலும் அருள்ஜோதியினுடைய இந்த கவிதைகளில் இருக்கு. இதில் கடைசியாக நான் ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அந்த கவிதை உண்மையாலுமே ரொம்ப டிஸ்டர்பான ஒரு கவிதை. குழந்தைகள் மீது நடத்தக்கூடிய இந்த பாலியல் வன்முறை குறித்தான கவிதை. அது ரொம்ப ஒரு எல்லோரும் எப்போதும் அதை மனசில் அப்படியே வச்சுட்டு தேக்கி வைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நாம் தினசரி பார்க்கக்கூடிய பிரச்சனை. அவர் இப்படி இந்த மொழியில் அதை முன்வைக்கிறார். ஆம், பதட்டமாகவே இருங்கள். யாரெல்லாம் பாலியல் வன்முறை சீண்டல் செய்தீர்களோ நீங்கள் எல்லாம் பதட்டமாகவே இருங்கள் என்று அந்த சொல்லுவார். நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால், நல்ல வார்த்தை, நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால் தீர்ப்பெழுத வேண்டிய நேரம் இது. உங்கள் தேர்வு தாளுக்காய் பதட்டமாய் காத்திருங்கள். நாளை ட்விட்டரில் உங்கள் பெயரும் வரக்கூடும். உங்களுக்காய் உலகமே மதிப்பெண்ணிடும் நேரம் இது. வர்ணம் பூசிய அழகிய உங்கள் முகத்திரை கிழியும் போது உள்ளிருக்கும் அழுக்கு தன் கோரப்பில் காட்டி சிரிக்கும் வேளை இது. அக்கணமே நீங்கள் உங்களை வெறுக்கக்கூடும். உங்கள் மகள் உங்களை விட்டு வெகு தூரம் செல்லக்கூடும். ஆயத்தமாயிருங்கள். இத்தனை வருடம் இத்தனை வருடம் இறுக கட்டியிருந்த வாயின் முடிச்சுகள் அவிழ்ந்து அவள் பேசத் துவங்கையில் உங்கள் நாட்டாமை சொம்புகள் வெளியில் உலவ ஆரம்பித்து விடுகின்றன. அவற்றையெல்லாம் கண்டு ஒளித்து கொள்ளும் முனைப்பில்லை அவள். கொடிய உங்கள் கரங்கள் அத்துமீறிய அந்த கணங்களில் உறைந்து போன விஷயத்தை வெளியில் துப்ப கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட அவள் தயாராயில்லை. உங்கள் விரல் தீண்டிய பூரானை வெளியில் விட்டால் நிம்மதி அவளுக்கு. கடைசியாக அந்த கவிதையை இப்படி முடிக்கிறார். முகமூடிகள் கிழிக்கப்படுவதென்பது காலத்தின் கட்டாயமாகிறது. நீங்கள் குற்றம் எனும் தேர்வு எழுதியிருந்தால் தீர்ப்பெழுத வேண்டிய நேரம் இது என்று அந்த கவிதையை முடிக்கிறார். ரொம்ப ரொம்ப கனமான, ரொம்ப சுமையான ஒரு கவிதை. அந்த கவிதையில் நான் வந்து சில முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் வாசித்து காமிச்சேன். மீண்டும் அதை முழுமையாக நீங்கள் வாங்கி வாசிக்கும் பொழுது இந்த இந்த குழந்தைகள் மீது நடத்தக்கூடிய இந்த வன்முறை இருக்குல்ல, அன்னூரில் வந்து ஒரு குழந்தை, ஒரு 5-6 வயசு இருக்கக்கூடிய குழந்தை, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து இதே மாதிரி பாலியல் சீண்டல் செய்கிறான். அந்த குழந்தை கத்தும் போது என்ன பண்ணுறான்னா, இந்த கத்தி ஊரை கூட்டிடுவான்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட வாயை அடைச்சிக்கிறான். அடைச்சிட்டு அந்த குழந்தைய கத்தாத கத்தாத அது துள்ளுது. அந்த குழந்தையோட சேர்ந்து அப்படி செவுத்துல அடிச்சு தேய்க்கிறான். அந்த குழந்தை மண்டையில் அடித்து ஒரு மாதிரி மண்டை கலங்கி அந்த நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்வதற்காக அழைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம தோழர் ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் நான் கோர்ட்டுக்குள்ளேயே இருந்தனால நான் ஓடி போய் பார்த்தேன். அவங்க கூட முடிச்சுட்டு போகிற வரைக்கும் கூடவே இருந்தேன். அந்த குழந்தை எந்த ஆண்களை பார்த்தாலும் அப்படி நடுங்குது. ஒரு 6 வயசு குழந்தை எந்த ஆண்களை பார்த்தாலும் அப்படி நடுங்குது.
ஒரு குழந்தை தான் வாழ்வதற்கு தகுதியான உலகம் இது இல்லை என்று பயப்படும் அளவுக்கான ஒரு சூழலை இந்த சமூகம் ஏற்படுத்தியிருந்தால் என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம்? ஒரு நேர்மையான ஒரு அறமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி நாம் என்ன செய்து கிழிக்கப் போகிறோம் என்ற ஒரு கேள்வி நான் உங்கள் முன் வைக்கிறேன். நண்பர்களே, எல்லாவற்றையும் தனது கவிதையின் வழியாக தோழர் அருள்ஜோதி அவர்கள் பேசியிருக்கிறார். இதில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் நான் எதிர்பார்த்த ஒன்று இல்லை, அதை வந்து விமர்சனமாகவே நான் முன்வைக்க விரும்புகிறேன். அது ஒரு இடத்துல வந்து இந்த பிரச்சாரங்கள் குறித்த ஒரு கவிதையில் அது வந்து தொட்டி காட்டு போகிறார். ஆனால் அதை விரிவாக இன்னும் பல கவிதைகளில் அவருடைய வருங்காலங்களில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அமெரிக்காவில் ட்ரம்ப் என்பவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எப்படியான உளவியல் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்து எழுதப்பட வேண்டிய மிக முக்கியமான படிப்பு என்று நினைக்கிறேன். வில்கர்சன் அவர்கள் எழுதிய சாதி நமது அதிருப்திகளின் தோற்றுவாய் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் எதிர் வெளியீட்டில் சமீபத்தில் வந்திருக்கு. ரொம்ப ஒரு பெரிய புத்தகம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு கருப்பின பெண் இவர் ட்ரம்ப் வந்ததுக்கு பின்னாடி எப்படியான உளவியல் சிக்கலையும் தாக்குதல்களையும் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வினுடைய முடிவு, இவை எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஆரிய சித்தாந்தம் தான். இந்த ஆரிய சித்தாந்தம் எங்கிருந்து வந்தது என்றால் இந்தியாவிலிருந்து வந்தது. எங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்தியா தான் என்று அந்த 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 தொகுப்பு என்பது சொல்லி முடிக்குது. நண்பர்களே, யாரை கண்டாலும் துப்பாக்கி எடுத்து சுட்டு கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று இங்க இருக்கக்கூடிய இதே இனவாத தன்மையும் பாசிச சிந்தனையும் எப்படி அமெரிக்கா முழுக்க பரவி இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது எவ்வளவு மாதிரியான பாதிப்புகளையும் எவ்வளவு கொடூரங்களையும் நிகழ்கிறது என்று ஏராளமான செய்திகள் அந்த புத்தகங்களில் அடங்கி கிடக்கிறது. அந்த துயரங்களையும் எழுத வேண்டியது ஒரு படைப்பாளரின் அடிப்படை கடமை. அதை வரக்கூடிய காலங்களில் அருள்ஜோதி அவர்கள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு எங்களின் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.